ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. ஏ, இனிமேல் நான் எங்க போனாலும் எனக்கு கவலை இல்லையே. ஏ, என் கூட ஏஞ்சல்ஸ் இருக்காங்களே, இனிமேல் நான் எங்க போனாலும் என் கூட வருவாங்க. வீட்டுல அப்பா இருக்காரா? ம், இல்ல. ஐ அம்மா,
எங்கடா போன?
ம், சாக்லேட்.
எங்க போயிட்டு வந்த?
அங்க சர்ச் இருக்குல்ல, அந்த சர்ச்சில் சண்டே ஸ்கூல் போயிட்டு வந்தம்மா.
ஆமா, அங்க ஸ்கூல்ல நடக்குதா?
அம்மா, அங்க நம்ம ஸ்கூல் மாதிரிலாம் இல்லம்மா. அங்க கதை, பாட்டு, பைபிள் வசனம் நிறைய சொல்லி கொடுக்குறாங்கம்மா. அப்புறம் நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல விஷயம் சொல்லி கொடுக்குறாங்கம்மா. அங்க சூப்பர் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கம்மா. பாத்தீங்களா, கிழிஞ்ச சட்டை சண்டே ஸ்கூல் அக்கா தச்சு கொடுத்துட்டாங்க.
நீ பெரியவனானதும் உங்க அப்பா மாதிரி குடிக்காதடா.
அம்மா, நான் குடிக்க மாட்டேம்மா. நானு ஏசப்பா கிட்ட வேண்டி இருக்கேன், அப்பா குடிக்க கூடாது, அம்மாவை அடிக்க கூடாதுன்ட்டு. கண்டிப்பா ஏசப்பா அப்பா மாத்திருவாருமா அப்படின்னு சர்ச்சில் சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்கம்மா, ஏசப்பா இருக்காரு.
மழை நேரத்திலும் நீங்கள் எங்களோட கூட இருந்தீர்கள். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றியை செலுத்துகிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இரண்டு விதமான படக்காட்சிகளை நாங்கள் உங்கள் மத்தியிலே காண்பித்தோம். ஆகவே இந்த ரெண்டு படக்காட்சிகளிலும் ஒரு சில காரியத்தை நாங்கள் உங்கள் மத்தியிலே சொல்லி உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். ஆகவே கொஞ்சம் அமைதியா நீங்க இருக்கும்படியாய் நான்
யுத்தங்களிலும் நீங்கள் இருக்க கூடுமானால், கடன் பாரமா, வியாதியா, தற்கொலை எண்ணமா, பிசாசுகளின் போராட்டம், மாந்திரிக போராட்டம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் குறைவுபட்டு இருப்பீங்கனால் வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறது இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்காக இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுப்பார். எங்களுடைய சபை இந்த உழவர் சந்தைக்கு முன்னாடி இருக்க இந்த மாதா கோயில் பக்கத்தில் கர்த்தரின் பலத்த சேனை சபை என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்குது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் பத்தரை மணிக்கு நமக்கு ஆராதனை உண்டு. ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்கு நான் ஆண்டவரிடத்தில் இன்னும் அரிய காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களுடைய சபைக்கு வரலாம். இல்லை இப்போ எங்ககிட்ட பேசணும், ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எங்களுடைய ஆட்கள் வருவாங்க. அவனிடத்தில் எங்களை நம்பரை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஜெபிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவது. எங்களுடைய சபை அவங்களுக்கு வர விருப்பமாக இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
படைத்தவர் நீ தாயின் கருவிலே இருக்கும் பொழுது உன்னை பேர் சொல்லி அழைத்த தெய்வம். எத்தனையோ தடவை உன்னை அவர் அழைத்திருந்தும் அவருடைய அன்பை உனக்கு காண்பித்திருந்தும் நீ அசட்டை பண்ணிட்ட. உன் இருதயத்தின் கதவுகளை மூடிட்ட, உன் இருதயத்தை கடினமாக்கிட்ட. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்று என் சத்தத்தை, இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான சகோதரனே, வாலிபனே, இயேசுவுக்கு உன் இருதயத்தில் இடம் கொடுத்தால் உன்னுடைய எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இவர் மாற்ற வல்லவர். இவர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன். உன் சூழ்நிலையை இவர் மாற்றுவார். உன் சூழ்நிலையை நன்கு அறிந்திருக்கிறவர். யாராலே உனக்கு உதவி செய்ய முடியாது. ஒருவேளை நீ நினைக்கலாம், எனக்கு யாரும் உதவி செய்ய முடியாதுங்க, என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நான் நம்பினவர்கள் என்னை கைவிட்டுட்டாங்க, நான் யார் எனக்கு உதவி செய்வார்களோ என்று நான் நம்பினவர்கள் என்னை கைவிட்டுட்டாங்க என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் புலம்பலாம். உங்களுடைய புலம்பலை காண்கின்ற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தாங்க ஆண்டவராகிய இயேசு.